கொஞ்ச நேரம் சிரி.
லைஃப்பில் எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை விட்டுட்டு போக மாட்டில்ல, நீ வந்து ஓடி வந்தவ தானே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்னை விட்டு.
நீ இப்படி நினைக்கலாமா?
அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துருக்கீங்க, சரியா? சாமி கும்பிட்டுங்க. சாமியை நான் தான் மட்டும் சொல்கிறேன்.
இந்த காதல் ஜோடி இப்போ தான் நான் பார்த்தேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதாவது அந்த பொண்ணு வந்து வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. அதை வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க. அவங்க நண்பர்கள் வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு கோயிலில் போய் மாலையை மாற்றிட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த பெண் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து என்னை அசிங்கப்படுத்த மாட்டல, நான் வீட்டை விட்டு ஓடி வந்தவன்னு சொல்லி அசிங்கப்படுத்த மாட்டல அப்படின்னா, அவன் வந்து நான் வந்து அப்படி சொல்லுவேனா, நான் நீ வந்து நான் அப்படி பண்ணுவேன்னு நீ யோசிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து என்னை எங்கே எப்பயும் அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சமாதானம் ஆகிட்டு போய் மாலை மாற்றி தாலி கட்டிக்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் இந்த சாதி மறுப்பு திருமணம் இதெல்லாம் வந்து நான் ஆதரிக்கிறேன். சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் இப்போது இந்த வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணுறீங்களே, வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணுறதுனால இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இந்த இந்த ஃபேமிலியை பற்றி எதனால் இப்படி கல்யாணம் பண்ணுறாங்க அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த கல்யாணம் பண்ணுற ஏஜ் இருக்குல்ல, அந்த ஏஜ் பாருங்கள். இந்த பையனுக்கு இந்த பையனோட ஏஜ் எவ்வளோ வேணா இருக்கலாம். நீ இப்போ அந்த பொண்ணை வந்து ஓடி வந்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறல, நீ வந்து ஒரு வேலைக்கு போய் அந்த வேலையில் வந்து அந்த நிரந்தரமாக இருந்து அதை சம்பாதிச்சு இந்த உலக வாழ்க்கையில் நீ போய் கடந்து வாழ ஆரம்பிச்சாதான் உனக்கு வாழ்க்கையை பற்றி எப்படி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வாழணுன்ற ஒரு அனுபவம் இருக்கும். இப்போது இந்த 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 வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து எல்லார் மனசுலையும் அந்த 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 பெண் பிள்ளை வந்து இப்போ தான் கல்லூரி முடிச்சிருக்கலாம், இல்லை கல்லூரி படிச்சிருக்கலாம். அந்த பொண்ணோட அப்பா அம்மாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க பிறந்ததுலேருந்து அந்த பொண்ணை வந்து எப்படி என்னென்னமோ கனவுகளோட இருந்திருப்பாங்க. இப்படி கல்யாணம் பண்ணணும், அப்படி கல்யாணம் பண்ணணும், இப்படி வந்து ஏதோ ஒரு கோயிலில் வந்து யாருமே இல்லாமல் அனாதை மாதிரி இப்படி வந்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்களா? சொல்ல வேண்டியது இந்த வயசு இல்லை, நீங்கள் கல்யாணம் பண்ணுறது அந்த பொண்ணுக்கு இந்த வயசு கிடையாது. நீ வந்து ஓடி வந்து அவனை கல்யாணம் பண்ணுறல, அந்த பையன் ஒரு தாலி கட்டுறாங்க, மஞ்சள் கயிறு தான் கட்டுறாங்க, கீழே வந்து ஏதோ வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சள் தான். ஒரு 2 கிராம் நகை கூட வாங்கி உன்னை கழுத்தில் கட்ட முடியாதவன் எப்படி வந்து உன் வாழ்க்கை ஃபுல்லாக உன்னை வந்து காப்பாற்றுவான்? நிறைய பேர் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வருவீங்க, நான் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை எனக்கு. டேய், பணம் தான்டா வாழ்க்கையே. வேலைக்கு போய் உன்னை நம்பி அவன் குடும்பத்தையே, அந்த பொண்ணோட குடும்பத்தையே விட்டுட்டு உனக்காக வர அந்த பெண்ணுக்காக ஒரு 2 கிராம் நகை கூட எடுத்து வச்சு உன்னால கல்யாணம் பண்றதுக்கு உன்னால முடியல அப்படின்னா நீ எதுக்கு கல்யாணம் பண்ற? உன் சம்பாத்தியத்துல உன்னை நம்பி வரவளுக்காக நீ என்ன பண்ணுற?
ஒரு மண்டபம் பார்க்கல, நீ தனியா நீங்களே பண்றீங்கன்னு வச்சுக்க. நீங்க வந்து அந்த பொண்ணு ஓடி வந்து கல்யாணம் பண்றா, நீங்க தனியா பண்றீங்க. ஒரு நல்ல வச்சு அந்த அந்த எப்படிடா என்னடா டேய், எங்கேயோ ஒரு கிணத்து மேட்டில் நிற்கிறாங்க, அப்புறம் ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள போறாங்க, அங்க போயிட்டு வந்து தாலி கட்டிட்டு வந்துடுறாங்க. என்னடா ஆகுது இதெல்லாம் பார்த்தா பெத்தவங்களோட மனசு எவ்வளோடா பாடுபடும். டேய் என்னடா டேய். ஸோ இந்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்க. அதாவது அந்த அந்த பையன் சொல்றான், நான் வந்து அந்த பொண்ணு கேட்குறப்ப என்னை வந்து யார் முன்னாடி அசிங்கப்படுத்திட மாட்டேன்ல அப்படின்னா, நான் அப்படி அசிங்கப்படுத்த நீ எது நினைக்கலாமா அப்படின்னு அவன் சொல்றான். டேய், ஆரம்பத்துல ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்லுவாங்களே, அது ஏன் வந்து பெரியவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பரிசு பொருளை வந்து ஓப்பன் பண்ணாத வரைக்கும் தான் அந்த பரிசு மேல ஒரு ஆர்வமும் வெறியும் இருக்கும். புரியுதுலா? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்யோன்யமா இருந்ததுக்கு அப்புறம் இந்த டைலாக்லாம் வராது. கல்யாணம் பண்ணவங்களுக்கு புரியும், புரியுதுலா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த அந்த ஆசை மோகம் இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த டைலாக்லாம் வரும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த டைலாக் வராது. புரியுங்களா? ஒரு பொண்ணை வந்து நீங்க வந்து நீங்க கல்யாணம் பண்ற விதமே தப்புடா. நீ கல்யாணம் பண்ற விதமே தப்பு. நீ ஓடி வந்து கல்யாணம் பண்றானே வச்சுக்க, ஓடி ஓடி வந்து கல்யாணம் பண்றோம், வீட்டுல ஒத்துக்கலன்னே வச்சுக்க, நீ கல்யாணம் பண்ற எங்க போய் தான் கிணத்து மேட்டில் நிக்கிற, அப்புறம் போய் ஒரு மஞ்சள் கலர் ரெண்டு அந்த ஒரு மாலை நல்ல மாலை வாங்குறதுக்கு கூட உன்கிட்ட காசு இல்லையா? வேலை நீ அப்படின்னா என்ன பண்ணணும்? நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு உனக்கான ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சு, நம்ம என்னை நம்பி வர பிள்ளைய வந்து, என்னை நம்பி வர பொண்ணை வந்து நான் வந்து இந்த அளவுக்கு கேவலமா நான் வந்து பண்ண மாட்டேன், இந்த அளவுக்கு கேவலமான ஒரு கல்யாணம் பண்ண மாட்டேன். உனக்கான ஒரு காசு சேர்த்து வச்சுட்டு அந்த பொண்ணு என்ன ஓடி போயிட போதா எங்கேயாவது? அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு வீட்டில் இருக்கட்டும். நீ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்த்து வச்சுட்டு, காசு சேர்த்து வச்சுட்டு ஒரு ஒரு 2-3 கிராம் வந்து நகை வாங்கி அதில் தாலியில் கோத்து நல்ல நல்ல ஒரு சின்ன மண்டபமாவது பார்த்து கல்யாணம் பண்ணுறது தானே ஒரு நல்ல விஷயம். சும்மா வந்து அப்படியே வந்து லவ் பண்ணிட்டோம், வீட்டில் ஒத்துக்கல, கல்யாணம் பண்ணிக்க போறான், வெளியில போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறான். என்னடா என்னடா கல்யாணம் பண்ணிட்டு எல்லாம் வந்து ஒரு தான் ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் அவ்வளோதான். அதுவே இப்போ இல்லை. இப்பெல்லாம் கல்யாணம் பண்ண பத்தாதனாலே வந்து அடுத்தவங்களை தேடிட்டு போறாங்க. இந்த காலத்துல இந்த கால சூழ்நிலை எப்படி இருக்கு, அப்பேற்பட்ட ஒரு சமூகமா மாறிட்டு இருக்கு. இதுல வந்து இந்த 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 திருமணத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியல. நீங்க திருமணம் காதல் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, சாதி மறுப்பு திருமணம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. நீங்க பண்ற திருமணம் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு சேவிங்ஸ், உங்களுக்கான இது, நீ வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணணும் இல்லடா. நீ வீடு கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணணும் இல்ல. நீ சம்பாதிச்ச பணத்துல இருந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு அந்த பொண்ணு உனக்காக அந்த குடும்பத்தையே விட்டு விட்டு ஓடி வர பொண்ணுக்காக நீ எது ஏன்னா ஒரு நல்ல மாலை வாங்க கூட மாறல, காசு இல்லை உன்ட்ட, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்றீங்க? அவங்க பெத்தவனோட அப்பா அம்மாவோட வயிறு எப்படா எரியும்? ஏடா என் புள்ள நான் எப்படி கல்யாணம் பண்ண நினைச்சிட்டு இருந்தேன். போய் ஒரு மாலை வாங்க கூட காசு இல்லாதவன் வந்து கல்யாணம் பண்ண போறான். ஒரு தாலி, ஒரு 2 கிராம் தாலி செயின் வாங்க கூட காசு இல்லாத வந்து கல்யாணம் பண்ண போறான். அவங்க அந்த வீடியோ பார்த்தா அப்புறம் இதை வேற வீடியோ எடுத்து, இது வேற பெரிய இது, இதை வந்து வீடியோ எடுத்து அப்படியே வந்து பரப்புறாங்க. அப்படியே வந்து பிரம்மாண்டமா பண்றீங்க. ஓடி வந்து தான் கல்யாணம் பண்றீங்க. எந்த ஒரு காசுக்குமே வழி இல்லாத எதுக்கு கல்யாணம் பண்றீங்க?
நல்லா இருக்கல, நல்லா வேலையை படிச்சிருக்கல, வேலைக்கு போறல, வேலைக்கு போய் ஒரு 2 வருஷம் உன் காதலிக்காக நீ சேர்த்து வைக்க மாட்டியா? சேர்த்து வச்ச காசுல ஒரு சின்ன பிரம்மாண்டமா சின்னதா அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு உள்ளுக்குள்ள பயம் இருக்கும்டா. ஏன்னா நம்ம இந்த என்னதான் வெளியே சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள நான் வந்து இந்த இந்த ஒரு எப்படி இந்த லைஃப்பை லீட் பண்ண போறேன்ற ஒரு பயம் இருக்கும். என்னடா ஏய் என்னடா நடக்குது இங்க இந்த? ஸோ ஒன்றும் இல்லைங்க. நான் ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஷூட் கூட போயிருந்தப்ப புளியா மரத்துக்கு அடியில் நான் வந்து அந்த சொன்ன tvk song ஒன்று பண்ணியிருந்தேன்ல, அந்த சாங் வந்து விவசாய நிலத்து பக்கத்தான் எடுத்தேன். அங்கே வந்து ஒரு புளியா மரத்துக்கு அடியில் போகும்போது அது எங்களை கிராஸ் பண்ணி தான் போனாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் 10வது கூட இருக்க மாட்டாங்க ரெண்டு பேருமே. அந்த பையன் வந்து பைக்கில் கூப்பிட்டு போகிறான். அந்த ஸ்கூல் பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வயசுக்கு வந்துச்சான்னு இல்லையான்னு கூட தெரியல, வயசுக்கு வந்துருக்கும் போல அந்த அளவுக்கு. ஆனால் வந்து ஒரு இல்லை 10வதுக்கும் கீழே தான் இருப்பாங்க அந்த ரெண்டு பேருமே. அந்த பையன் 11வது அந்த மாதிரி இருக்கலாம், அந்த பொண்ணு வந்து 10வதுக்கு கீழே தான் இருக்கும். அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து புளியா மரத்துக்கு அடிக்கு பைக் மேலே உட்கார வச்சு அவன் வந்து கிஸ் அடிக்கிறான். இதை நாங்கள் அந்த வழியாக தான் நாங்கள் கிராஸ் பண்ணி போகிறோம். எங்களை பார்க்குறாங்க ரெண்டு பேரும். ஒரு நம்ம பார்க்குறோமே அப்படின்ற ஒரு ரோட்லேயே தான் நிற்க வச்சு கிஸ் அடிக்க ட்ரை பண்ணுறோம், ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரோட்லேயே. நாங்கள் பார்க்குறன்றதுனால ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு வெக்கம், ஒரு மயிருமே இல்லை. ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டு போய் இந்த மாதிரி வந்து இந்த அது சமூகம் எப்படி மாறி இருக்குன்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா? இந்த டைம்ல வந்து இந்த ஏஜ்ல உங்களுக்கு எல்லாம் தோணும், அப்பா அம்மாவோட இவன் தான் முக்கியம் அப்படின்னு தோணும். அந்த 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 ரெண்டு பசங்களும் ஸ்கூல் பசங்க எங்களை பார்த்துட்டு வந்து வெக்கப்படவே இல்லை, கேவலப்படவே இல்லை. அப்புறம் நான் போனதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. பள்ளி படிக்கும்போது இந்த சமூகத்துல இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்க இந்த சமூகம். என்னதான் சொல்றேன்னு தெரியல. அதே மாதிரிதான் இந்த காதல் திருமணமும் நான் சொல்றேன். நீங்க கல்யாணம் பண்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணுங்க, காதல் திருமணம் பண்ணுங்க. ஆனா வந்து என்ன சொல்றதுனே தெரியல. இந்த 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 வீடியோ பார்த்து நீங்க வந்து பெருமையா நினைச்சுக்கலாம். நம்ம அப்படியே வந்து இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறவன் வந்து நான் தான் கடவுள்னு சொல்லிடாதப்பான்னு சொல்லி பெருமையா சொல்லிட்டு போறான். டேய், நீ தான்டா இருக்கிறதுல கேவலமானவன், நீ தான் அவன் மண்டையிலே தட்டி டேய் வெயிட் பண்றா, கொஞ்சம் காசு சேர்த்து வை, கையில ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வச்சுக்கிட்டு இது பண்றா. காதல் கல்யாணம்ன்றது அவ்வளோ சிம்பிள் சிட்டு கிடையாது. கல்யாணம்ன்றது மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். உலக வாழ்க்கையில நீ வந்து தனியா வாழ போறீங்க. ஒரு பக்கெட்டு ஒரு பாத்திரம் வாங்கினா கூட காசு வேண்டா அப்படின்றத சொல்லி புரிய வச்சு கொஞ்சம் வெயிட் பண்றான்னு சொல்லியிருக்கணும். வாடா ஓடி வரியா, வாடா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வீடியோ எடுத்து நீ ப்ரொமோஷன் வாங்கிட்டு அந்த அவங்க வாழ்க்கையை வந்து நீ வந்து சீரழிச்சிட்டு போற. இந்த கல்யாணம் பண்ணி வச்சவன். இது இந்த சமூகம் மாறிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து கல்யாணம் பண்ணுவாங்க, ஒரு மாசத்துல அதாவது டைவர்ஸ் பண்றாங்களா அந்த ரேட் வந்து இருக்கிறதுல இந்த இயர் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்கான் டைவர்ஸ் பண்றவங்களோட ரேட்டு. கல்யாணம் பண்றாங்க உடனே டைவர்ஸ் தான், எந்த ஒரு புரிதலுமே இல்லாம ஓடி வந்துடுறாங்க, கல்யாணம் பண்றாங்க, இது பண்றாங்க.
டேய் ஐயோ டேய், நீங்க காதல் திருமணம் பண்ணுங்கடா, ஆனா வெயிட் பண்ணி பண்ணுங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க? இதெல்லாம் பார்த்தா வந்து இப்ப ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு இந்த கல்யாணத்தெல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோ, இந்த கல்யாணத்தை பார்க்குற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் பெண் பிள்ளையை மட்டும் வீட்டில் வச்சிருந்தான்னு வச்சுக்கேன், சத்தியமா அப்படியே வயிறு அடி வயிறுலாம் நடுங்குண்டா. இந்த மாதிரி வந்து நீங்க அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்க பிள்ளைய வந்து எவ்வளோ கனவுகளோட இருந்திருப்பாங்க. நீங்க வந்து கூட்டு போய் தெருமுனையில கிணத்து மூட்டடியில ஒரு மஞ்சள் கயிறை வாங்கிட்டு நான் இத்து போன மாலையை வாங்கிட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவ. எப்பறம் யோசிச்சு பாடுறா. இந்த வீடியோ எடுத்து போட்டு அவங்க வயிற்றுல வந்து வாங்கிக்கிறீங்க. நல்லா இருந்தா சரி, நீ நல்லா வந்தா வச்சுக்கிறா சரி, நல்லா வச்சுக்காது. நான் என்ன சொல்றேன், என்னோட கருத்தை நானா வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி உங்களுக்கான சேவிங்ஸை வந்து கிரியேட் பண்ணுங்க. நீங்க வீடு கட்ட வேணாம், ஒரு வெங்காயமும் வேணாம். அந்த உன்னை நம்பி வர பொண்ணை வந்து அந்த திருமணத்தையாவது ஒரு டீசெண்டா ஒரு நல்ல ஒரு சின்ன செலிப்ரேஷனோட பண்ணுங்கடா. நல்லா பண்ணுங்க, நல்லா வாழுங்க. எந்த ஒரு அதிகப்படியான கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அதிகப்படியான ஒரு எக்ஸ்பிரஷன், அதிக உலகப்புறமான வாழ்க்கையில வந்து தேவையில்லாம அதை இதையும் வாங்கி போட்டு பண்ணாங்க. சிம்பிளிசிட்டியாக வாழ்ந்தாலும் நல்லா வாழுங்க. இந்த ஜென்ரேஷன், அதாவது 90s kids எடுத்துக்கங்க, 90s கிட்ஸோட முடிஞ்சு போச்சுடா. அந்த வந்து உண்மையான காதல், அந்த கட்டின பொண்டாட்டியை வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு வெக்கம், நாணம் எல்லாமே எல்லாமே போயிடுச்சு. எல்லாம் காஜி காஜி காஜி, மோகம் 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 மோகம், ரசிக மோகம், காஜி மோகம். இது மட்டும் தான் இந்த காலத்து இந்த ஜென்ரேஷன். இதை வச்சுட்டு என்னத்த பண்றதுன்னு தெரியல, ஒரு வெங்காயமும் தெரியல. இனிமே வந்து 90s kids யாருமே வந்து பிள்ளை பெற்றுக்காதீங்கடா. பெற்றுட்டுன்னா இந்த மாதிரி வந்து தருதலையா போயிருங்க. 10வது 9வது படிக்கும்போது எங்கேயா போயிட்டு வந்து லவ் பண்ணிட்டு தெரியுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கண் கூட பார்த்துட்டு என்ன பண்றது? இந்த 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 கலியுகத்துல வந்து அப்படிதான் இதெல்லாம். ஏன்னா இப்போ 90s கிட்ஸ்லாம் வந்து 90s kids தான். 90s கிட்ஸோட அந்த 90s kids பெற்று போட்டீங்களே, உங்களை சொல்லணும். அதாவது 90s கிட்ஸ்க்கு அப்புறம் வந்த அப்பா மக்கள் யாருமே சரியில்லை. 90s கிட்ஸோட 90s kids விட்ருங்க, அதுக்கப்புறம் வர அப்பா அம்மா இருக்காங்களே, அந்த அப்பா அம்மா பிள்ளைய வந்து ஒழுங்கா வளர்க்கல. எப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து பிரம்பை எடுக்கிறத வந்து தடை பண்ணி மனித உரிமை ஆணையம்னு ஒரு வெங்காயம் வந்துச்சோ, அது வந்ததுக்கப்புறம் ஸ்கூல்லையும் வந்து ஒரு கண்டிப்போட வளர்க்கல யாரையும். வீட்லேயும் வந்து யாரும் பிள்ளைங்களை வந்து அடித்து வளர்க்கல. எங்கள் ஜென்ரேஷன்லாம் எங்கள் அப்பாலாம் இங்க பாருங்க, இங்கே ஒரு தழும்பு இருக்கும். இது வந்து எங்கள் அப்பா வந்து டிவி கேபிள் இருக்குல்ல, அந்த கேபிளில் வந்து அடித்தார். எதுக்கு? லைப்ரரியில் போய் ஜாயின் பண்ண சொன்னார். அது வந்து ஜாயின் பண்ணுறப்ப வந்து டைட்டாக டிஷர்ட் போட்டு போனேன். டைட்டாக டிஷர்ட் போட்டதுக்கு என்கிட்ட வந்து கணக்கு வாய்ப்பாடு கேட்டு வந்து அடித்தார். புரியுதா? டிசிப்ளின் தான் 90s கிட்ஸ்னா டிசிப்ளின். எங்கள் அப்பாலாம் வந்து அடி வெளுத்து வாங்கிடுவார். நான்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் ஒரு பொண்ணை பார்த்தோன்னா கீழே தான் பார்ப்பேன். ஃபேஸ் கூட பார்க்குறது தைரியம் இருக்காது. ஏன்னா என் அப்பா மூஞ்சி தான் வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு பயம் இருக்கும். அப்படி அடிச்சு அடிச்சு வந்து ஒழுக்கத்தோட வளர்த்துனாங்க. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான், எங்கள் அப்பா வந்து 2010ல் இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து கொழுப்பு ஏறி போச்சு. காதல் இந்த வெங்காயம்லாம் மைண்டில் வர ஆரம்பிச்சிச்சு. அதான் கண்டிப்போட ஒருத்தவங்க வந்து <clears throat> 90s கிட்ஸில் தான் அந்த அப்பா அம்மாக்கள்லாம் இருக்காங்க. எம்டன் மகன் பார்த்துருக்கீங்களா? அந்த எம்டன் மகன்ற வர அப்பாக்கள்லாம் 90s kids அப்பாக்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்தவங்கலாம் வந்து 2K kids, அதாவது அது கூத்தாடி அப்பாக்கள். அவங்களாம் வந்து அப்பா படத்தை பார்த்து எந்த ஒரு கண்டிப்பும் இல்லாமல் வளர்க்குற அப்பா அம்மாக்கள். அதனால தான் வந்து பிள்ளைங்க வந்து இவ்வளோ தருதலையாக போயிட்டு காட்ட பெண் பிள்ளைகள் வந்து ஸ்கூல் படிக்கும் போதே காதல் வெங்காயம்னு போயிடுறதுக்கு காரணம் இதுதான், இந்த காரணம் தான். இங்கே அப்பா அம்மாக்கள் இப்போ வந்து ஸ்கூலில் அடிக்க மாட்டாங்க. ஸ்கூலில் வந்து அடித்தா வந்து கேஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் வந்து அடிக்க மாட்டாங்க. வீட்டில் வந்து அப்பா அம்மாக்கள் வந்து பெத்த பிள்ளைங்களை கண்டிச்சு வளங்க, அடிங்க. அடித்தாதான் ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் இல்லைன்னா இந்த மாதிரி தருதலைகளாக போயிட்டு எவனையா வந்து போய் கல்யாணம் பண்ணிட்டு கிணத்து போட்லேயும் எங்கேயாவது தாலி கட்டிட்டு வந்து போயிடுவாங்க. அதான் சொல்ல முடியும். இது மெயின் காரணம் வந்து வளர்ப்பு சரியில்லை, அவ்வளோதான் சொல்லுவேன் இந்த வீடியோ மூலியமா. வர்றேன்.